சில பேர் எந்த முயற்சியும் எடுக்காமல் சீக்கிரமே ஜெயிச்சிருவாங்க. அவங்கள பார்த்தா நமக்கு பொறாமையாக இருக்கும். அவன் எதுவுமே செய்யலடா, போனால் ஜெயிச்சான் வந்துட்டான், அவனுக்கு மட்டும் எப்பட்றா அந்த இது மாதிரி வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னு நம்ம சில பேரை பார்த்து பொறாமைப்படுவோம். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் உழைப்பாலையும் முயற்சியாலையும் கிடைக்கிற வெற்றி யாராலையும் அழிக்க முடியாது. ஆனால் எதுவுமே செய்யாமல் கிடைக்கிற வெற்றி வந்து நீண்ட நாள் நிலைக்காது. ஒரு குட்டி கதையுடன் உங்களிடம் தொடர்வது உங்கள் அன்பு தோழி விஜயா. மேலும் கதைகள் தமிழோடு தொடர்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பையன், அவன் வந்து நீங்கள் நேம் வச்சுக்கோங்க. அந்த பையனோட அப்பா வந்து செங்கல் கால்வாய் வச்சுருக்காரு. டெய்லியும் காலைல வெள்ளனா போயிடுவார். செங்கல் இருக்கிறது அதை அடுப்பு மூட்டி அதை இது பண்ணுவாங்களா, அந்த மாதிரி வேலை பார்த்துட்ருக்காரு. அவன் போய் பார்க்குறான், நமக்குன்னு ஒரு கால்வாய் இருக்குது, நம்மளும் அப்பாவும் ஒரு முதலாளியாக இருக்காரு, நமக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, போதும், இதையே நம்ம பார்த்துட்டே இருந்தோமா லைஃப்பில் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறான். அவன் வந்து 11வது படிக்கிறான். அவங்க அப்பா கேட்குறாரு, அடுத்து என்னப்பா பண்ணலான்ட்டு இருக்க 12வது முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு அவன் சொன்னான், வேற என்னப்பா, அதான் நமக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, அதை நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு. தம்பி, இது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாதுப்பா. இப்போ இந்த தொழிலில் நிறைய பேர் வந்து போட்டி போட்டுட்டு அவங்கவுங்க தனித்தனியாக கால்வா வச்சுட்டாங்க. நம்ம வந்து நம்மளால் வந்து நம்ம செய்கிற தொழிலுக்கு கரெக்டான விலையை நிர்ணயிக்க முடியலை. மற்றவங்க என்ன விலை வச்சுக்கிறாங்களோ அதை விட கம்மியாக வச்சாதான் நம்மளோட செங்கலை வந்து விற்க முடியுது. அப்போது ஃப்யூச்சரில் இதை மட்டுமே நீ நம்பி இருந்தனா உன் வாழ்க்கை என்ன ஆகும் பார்த்துக்கோ. படிப்பு மட்டும்தான்ப்பா வாழ்க்கை, நல்லா படி, 10வது வரைக்கும் நீ நல்லா தானே இருந்த அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா, எனக்கு 10வது வரைக்கும் தெரியாது நீங்கள் முதலாளின்னு, ஆனால் இப்போ தான் தெரிஞ்சிச்சு நம்ம தான் முதலாளின்னு அப்படின்னு சொல்லி. முதலாளி தொழிலாளி அப்படிலாம் கிடையாதுப்பா, வாழ்க்கையில் படிப்பு மட்டும்தான்ப்பா. எந்த வேலையாக இருந்தாலும் படித்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கும் படிக்காமல் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீ படிச்சன்னா இதே கால்வாயில் நாலு நல்லா படித்த பெரியவங்கள்ட்ட பேசும்போது இங்கிலீஷில் பேசலாம். இங்கிலீஷ்ங்கிறது நாலேஜ் தான்ப்பா. ஆனால் நீ படிக்க படிக்க அது உனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிரும். வாழ்க்கையில படிச்சுட்டே இருக்கணும், நிறைய படிக்கணும், அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. சரி படிக்கலாம் அப்படின்ட்டு அந்த பையனும் படிக்கிறான். நல்ல நிலைமைக்கு வாரான். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராகவும் ஆகுறான். அவன் வந்து பார்ட் டைமாக ஆளுங்களை வச்சு அந்த கால்வாயை நடத்துகிறான். இப்போ வந்து அவன் அன்னைக்கு வந்து நினச்சிருந்தான், அதை அவங்க அப்பா விட்டுருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த கால்வாய்க்கு மட்டுமே சொந்தக்காரனாக இருப்பான். அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க கூட அதுலேருந்து வர்ற காசை தான் அவன் கொடுக்கணும். ஆனால் இப்போது அவன் ஒரு அரசு அதிகாரியாக இருக்கான், அவனுக்குன்னு சம்பளம் வருது. அப்போது இந்த கால்வாயிலேருந்து பணம் வரல அப்படின்னாலும் தன்னோட சம்பாதிக்கிற பணத்தை வச்சு அவன் கொடுத்துருவான். அப்போ அவனுக்கு கஷ்டம் இருக்காது. அதை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறான். அவங்க அப்பா கிட்டேயும் அதை ஷேர் பண்ணி சந்தோஷப்படுறான். உங்களால தான்ப்பா இந்த வாழ்க்கை எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவங்க அப்பா சொல்கிறாரு, இதுதான்ப்பா உண்மை. உன்னோட முயற்சியும் உழைப்பும் இருந்துச்சு அப்படின்னா மேலும் மேலும் முன்னேறிக்கிட்டே இருக்கலாம். இந்த ஒரு வேலை மட்டும்தான் நிரந்தரம், நீ தேங்கிறாத. இதுக்கப்புறமும் நீ படி, இதுக்கு மேலேயும் நீ போகணும். ஏன்னா உனக்கு மேலேயும் ஒருத்தவங்க இருக்காங்களா, அவங்க படிச்சதுனால தானே அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அவனும் அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டு அதேமாரி படிக்கிறான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இது வந்து எங்கள் சார் சொன்னது. எங்கள் சாரோட அப்பா வந்து ஒரு மணல் அள்ளுவாங்கல்ல, அந்த வேலை பார்க்குறாங்க. தன்னோட மாட்டு வண்டி எடுத்துகிட்டு போய் மணல் அள்ளி அதை விற்கிறது தான் அவங்களோட வேலை. அவங்க கிட்டத்தட்ட நான் பிறந்தே 98, அவங்களாம் வந்து ஒரு 56 அந்த மாதிரி ஸ்டேஜில் பிறந்திருப்பாங்க. 56 60 அந்த மாதிரிக்கு. அவங்க 10th படிக்கும்போது நமக்குன்னு அப்பா வந்து தொழில் ஒன்று வச்சுருக்காரு அப்படிங்கிறதுல, அதுவும் இல்லாமல் அவங்க அப்பா வந்து என்றைக்குமே தன்னோட பையனை அங்கே அழைச்சிட்டு போனது கிடையாதான். அவர் மட்டும்தான் போவாராம், மணல் அள்ளுவாராம், அவங்க தம்பி அவங்க கூட அள்ளிட்டு விற்றுட்டு அதுமாரி வருவாங்களாம். அப்போ நம்ம அப்பா நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்றதுல இருந்திருக்காங்க. இப்படி இருக்கையில் 10வதுல ஒழுங்காக தேர்வு எழுதலை, 10வதுல ஃபெயில் ஆகிட்டாங்க. ஃபெயில் ஆன உடனே அவங்க அப்பா அடிக்கலை, எதுவுமே பண்ணலையாம். அவங்க பையன் கையை அழைச்சிட்டு இழுத்துட்டு போய் அந்த மணல் அள்ளுற இடத்துல விட்டுட்டு, மணலை ஒழுங்கா மரியாதையாக அள்ளுறா, படிக்கலைல்ல, இனிமேல் இதான் உன் வேலை, இதுக்கப்புறம்லாம் உன்னை நான் வந்து பணம் கட்டி மறுபடியும் பரீட்சை எழுத வச்சு அதுலேயும் நீ ஃபெயில் ஆகி என்னாலலாம் முடியாது, நீ தான் உன் வேலை, பார்த்துக்க பொழைச்சிக்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு போயிட்டாராம். அவரும் அள்ளுறாராம் அள்ளுறாராம், காலையிலேருந்து நாக்கு தள்ளி போயிடுச்சான். அந்த அளவுக்கு அள்ளிக்கிட்டே இருக்காராம். அள்ள அள்ள வண்டி ஃபுல்லான மாதிரியே இல்லையாம். அவங்க அப்பா சாயந்தரம் வராராம், பார்த்தா அரை வண்டியோட மணல் இருக்கான். ஏண்டா ஒரு வண்டி ஒரு நாளைக்கு உன்னால் அள்ள முடியல, இது நம்ம பொழப்பு, இதை வச்சு நம்ம பொழைச்சிக்கலான்ட்டு நீ பரீட்சையில கோட்டை விட்டு உட்காந்துருக்க அப்படின்னு சொன்னாராம். எப்பா நீ என்ன வேணா சொல்லுப்பா, மணல் மட்டும் என்னால் அள்ள முடியாதுப்பான்னு சொன்னாராம். அதுக்கு அப்போ நீ படித்து முன்னேறு, இல்லைன்னா இதே இடத்துல கடை அப்படின்னாராம். இல்லைப்பா, இந்த ஒரே ஒரு தடவை எனக்காக பணம் கட்டுப்பா, நான் படித்து நல்ல நிலைமைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு அவங்க அப்பாவும் பணம் கட்டினாராம். அவரும் படித்து ஒரு நல்ல மார்க் எடுத்து அப்புறம் 12th நல்லா மார்க் எடுத்துட்டு இப்போ ஒரு ஆசிரியராக இருக்கார். காமர்ஸ் குரூப்புக்கு எங்கள் அக்காவோட கிளாஸ் டீச்சரு. அவங்கக்கிட்ட நான் 10th tuition போனேன். அப்போ சார் சொன்னாங்க, லைஃப்பில் நம்ம அப்பா சம்பாதிக்கிறது நமக்கு போதும், அதே வேலையை பார்த்தே நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை ஒரு நாள் அந்த இடத்துல கொண்டே விடும். அப்போ தான் நம்ம அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கங்கிறது தெரியும். அன்னைக்கு எங்கள் அப்பா அங்கே அழைச்சிட்டு போய் என்னை மணல் அள்ள விடலைன்னா நான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க அப்போ அந்த மணல் அள்ளும் போதெல்லாம் அவங்களுக்கு கண்ணு நல்லா தான் தெரிஞ்சிச்சு. அவங்க காலேஜ் படிக்கும்போதும் நல்லா தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் காலேஜ் முடிச்ச உடனே சாரோட கண்ணில் திடீர்னு ஒரு நாள் ஊசியில் நூல் கோக்கும்போது பார்வை போனது தான் இது உண்மை. சார் வந்து பூதலூரில் இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு பையன் இருக்காங்க.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு கண் திரும்பி வரலை. அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு நிறம் தெரியாது, ஆனால் நம்ம எல்லாரும் பிளாக்காக தெரிவோம், அந்த மாதிரி தான் இருக்காங்க. சார் சொல்லுவாங்க, நான் அன்னைக்கு பரவாயில்ல இதே வேலையை பார்த்துக்கலாம்னு நினச்சேன்னா இன்னைக்கு எனக்கு கண்ணும் தெரில, அந்த வேலையை என்னால் பார்க்க முடியாது, அப்போ என் வாழ்க்கை இருண்டு போயிருக்கும். ஆனால் இன்னைக்கு என் கண்ணு இருண்டு போனாலும் என் வாழ்க்கை இருண்டு போகலை அப்படின்னு சொன்னாங்க. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நம்ம அம்மா அப்பா பார்க்குற தொழிலை மட்டும் நம்ம செஞ்சுக்குவோம் பொழைச்சிக்குவோம்னு இருந்தோம்னா நம்ம லைஃப்பில் ஜெயிக்க முடியாது. உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது, படிங்க, உங்களுக்கான திறமையை வளர்த்துக்கோங்க, நல்லா வாங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.